நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் பெங்களூரைச் சேர்ந்த இனிதா. என் அப்பாவுக்கு சுமார் 80 வயது. இதயக் கோளாறு மற்றும் நீரிழிவு நோயால் அவதிப்படுகிறார். அவர் உடல்நிலை சரியில்லாமல் ஃபோர்டிஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது வால்வுகளில் 3 அடைப்புகள் இருப்பது கண்டறியப்பட்டது. திறந்த இதய அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் பரிந்துரைத்தனர். எனினும் அவரது நீரிழிவு நோயால் அறுவை சிகிச்சை தேதி ஒத்திவைக்கப்பட்டது. அவர் அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமடைய வேண்டும் என்று வைதீஸ்வர ஸ்ரீ பரம்ஜோதியை வேண்டிக் கொண்டேன். அவரது சர்க்கரை அளவு கட்டுக்குள் வந்ததும் அறுவை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இருப்பினும் இந்த முறை அவரது இரத்த எண்ணிக்கை குறைவாக இருந்தது. 2 யூனிட் ரத்தம் கொடுத்த பிறகும் அவரது உடல்நிலையில் முன்னேற்றம் இல்லை. அவர் குணமடையாததால் அவருக்கு வேறு பிரச்சனை இருக்க வேண்டும் என்று டாக்டர்கள் நினைத்தனர். அவருக்கு குடலில் காயம் இருப்பதையும் அதனால்தான் அவருக்கு ரத்தம் வெளியேறியதையும் கண்டறிந்தனர். அதனால் அவர்கள் இதய அறுவை சிகிச்சையை மீண்டும் ஒத்திவைக்க வேண்டியிருந்தது. இதற்கிடையில் நான் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தேன் மற்றும் ஸ்ரீ பரம்ஜோதியின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தேன். மூன்றாவது நாள் என் தந்தை டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். மேலும் குணமடைய அவருக்கு மருந்துகள் கொடுக்கப்பட்டன. ஸ்ரீ பரம்ஜோதி என் பிரார்த்தனைகளை கேட்டு எந்த அறுவை சிகிச்சையும் இல்லாமல் அற்புதம் நிகழ்த்தியதற்கு பல கோடி நன்றிகள். உங்களை மிகவும் நேசிக்கிறேன். ஜெய் போலோ ஸ்ரீ வைதீஸ்வர ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய்.